ஒவ்வொரு மேடைக்கும் வந்து விஜய் இல்லாம ஒரு செய்தியாளர் சந்திப்பாகட்டும், அல்லது அவர் நடத்தக்கூடிய கூட்டங்களாகட்டும், அல்லது தனிப்பட்ட அரங்குகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியாகட்டும், எல்லாவற்றிலுமே விஜயை தாக்குவதுதான் அவருடைய வந்து குறியா இருக்காரு திரு சீமான். அதனால வந்து கட்சி, ஆளக்கூடிய கட்சி யாரு? திமுக. அந்த திமுக எதிர்ப்புல இருந்து இப்ப பின்வாங்குறாருங்கிறது தான் அந்த பார்வை.
இல்ல, அது நீங்க எப்படின்னு வந்து பார்த்தா, திமுகவை வந்து தொடர்ந்து விமர்சனம், குறிப்பாக அவருடைய எல்லா குறைகளையும் தொடர்ந்து சுட்டிக்காட்டி தான் இருக்காரு.
சரி.
என்ன ஆயிடுச்சுன்னா, ஒட்டுமொத்த திராவிடமே ஒரு தமிழ் தேசியத்துக்கு எதிர்ப்பு அது அப்படின்னால ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு பார்வையிலிருந்து ஸ்பெசிஃபிக்கா இஷ்யூ பேசிஸ்ல மாற தொடங்கியிருக்குன்னு நான் பார்க்கிறோம் நம்ம.
ம். சரி.
இப்போ விஜய் வந்து அவர் எதிர்ப்பதற்கான காரணம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவர் வரும்போது விஜய் ஒன்னா தமிழ் தேசியன்னு வந்திருக்கணும், இல்லை நீங்க வந்து இல்லை திராவிடம்னே வந்திருக்கணும், இல்லை தமிழ் இங்க இந்த பாதி தமிழ் தேசியம் பாதி திராவிடம் இரண்டும் கண்கள்ட்டு வந்த போது தான் இவருக்கு மிகப்பெரிய ஒரு
ம். சரி. இல்ல அதான் சார் பிரச்சனை. இப்ப திராவிடமும் இருக்கு, தமிழ் தேசியமும் இருக்குது. அவர் வந்து அதே சொல்லி வந்தா மக்கள் எப்படி ஏற்பாங்க?
இல்லை. நீங்க
நான் வந்து எதை ஏற்கிறேன், எதை மறுக்கிறேன், எனக்கு என்ன ஐடியாலஜி இருக்குது. அவரு இப்ப பெரியார உள்ள இழுக்கிறாரு, பெரியார எங்களுடைய தலைவர்கள் ஒருவரா அவர் வைக்கிறாரு. ஆனா கடவுள் மறுப்பை நாங்க வந்து அவருடைய கடவுள் மறுப்பை வந்து நாங்க ஏத்துக்கலங்கிறத ரொம்ப பிகினிங்ல இருந்தே அவங்க சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கு நீங்க அப்படி சொல்லணும் தேவையே இல்லையே.
ம்.
நீங்க உங்களுடைய கொள்கைகள் அப்படிங்கிறது மக்களுக்கான கொள்கைகள் முன்னாடி வச்சுட்டு நீங்க படத்தை வைக்க வேண்டிய தேவை ஏற்படுது அவருக்கு.
ம். ம்.
சிலைக்கு கொண்டு போய் யாருக்குமே பண்ணாத போய் நடந்து போய் வெறுங்காலில் நடந்து போய் பூத்தட்டை தூக்கிட்டு போய் சிலைக்கு மாலை போடுறாருல பெரியார் திடல்ல, ஏன் அப்படி ஒரு தேவை ஏற்படுது?
ம். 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 ம்.